ஹாய் மக்களே, வணக்கம். Thengapattanam video already upload பண்ணியிருக்கிறேன், ஃபர்ஸ்ட் பார்ட்டு. இது அதனோட ரெண்டாவது பார்ட்டு. தொடர்ந்து நேரம் கிடைக்கும்போது ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம அப்லோட் பண்ணலாம். இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து இறங்குறது. இதனோட தொடர்ச்சியை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே வணக்கம்.
ரெண்டு பேரும் பின்னாடி போங்க, பின்னாடி தள்ளி
எப்பவுமே இயற்கை காட்சிக்கு பார்த்தீங்கன்னா மக்களோட சப்போர்ட், வீடியோ சப்போர்ட் வந்து அதிகமாக இருக்குது.
பின்னாடி தள்ளி இந்த மாதிரி இந்த ஒரு தள்ளு கிட்ட தள்ளு
யூடியூப்ல நானும் பார்த்துட்டேன். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ்ஷிங்கு, அப்புறம் கடற்கரை, அப்புறம் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லா வீடியோக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகமாக விரும்பி பார்க்குறாங்க.
தள்ளு கிட்ட போடா.
அது ஏன்னு தெரியல. தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பாக்ஸில் என்ன காரணத்தினால மக்கள் அந்த வீடியோக்களை விரும்பி பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்னைக்கு இந்த ஃபிஷர்மேனுக்கு பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் சிக்கி இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த கருப்பு கலர்ல இருக்குது இல்லையா, இந்த ஜிலேபி மீன் வந்து இன்னைக்கு அவருக்கு நிறைய சிக்கி இருக்கும் போல தெரியுது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பல்லாலே அவங்க ஃபிஷர்மேன் வந்து உரிச்சு எடுக்கிறாங்க. ஃபிஷ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பதைக்கு அப்ப பிடிச்சிட்டு வர்றது. அந்த மாதிரி வல்லம்னு சொல்லுவாங்க.
இது என்ன மீன்? ராசா.
வல்லத்துல உடனே உடனே அப்பப்ப கிடைக்கிறத வந்து ஃபிஷர்மேன்ஸ் வந்து பிடிச்சிட்டு வர்றாங்க.
டேஸ்ட் நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா?
இதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த போட்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து அப்படியே ஃப்ரீசராக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க போல தெரியுது.
பக்கத்தில் போயிடாத.
அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃபுல்லாக ஐஸ் கட்டி கொண்டு வந்து வச்சு அதுவே உங்களுக்கு மீனை வந்து பதப்படுத்துறதுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க போல.
தண்ணி இருக்குன்னா இல்லை
இதெல்லாம் இந்த மீன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு இருந்தது. ஜிலேபி மீன் தான் நினைக்கிறேன். இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு போகுது அப்படிங்கிறது தெரியல. ஃபிஷர்மேன் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா என்ன ரேட்டுக்கு போகுது அப்படிங்கிறத சொல்லுங்க. thengapattinam கடற்கரையை பொறுத்த அளவில் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். பெருசாக ஒரு சில இடங்கள்லாம் போயிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஹார்பர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்மெல்லாக இருக்கும். உள்ள நடக்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக வச்சிருக்கிறாங்க. ஹார்பர் வேலை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்குது, தெரியுதுங்களா? அந்த லாங்ல பாருங்க, ஜேசிபி வந்து ஒர்க் வந்து நடந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபிஷர்மேன் வந்து ஃபிஷ்ஷை வந்து பிடிச்சிட்டு வர்றாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து பக்காவாக நடந்துட்டு இருக்குது. ஹாட் சேல்ஸ் நடந்துட்டு இருக்குது. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் மொத்தமாக வந்து ஃபிஷ்ஷை வாங்கி அதை அவங்களுக்குள்ளே வந்து பங்கு போட்டு அப்படியே அவங்கவுங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போகிறாங்க. இங்கே ஸ்பாட்டில் கிடைக்கிற மீனை வந்து உங்களுக்கு அங்கேயே வெட்டி எடுத்துகிட்டு போகலாம். சைடில் பார்த்தீங்கன்னா மக்கள் ரெண்டு மூணு பேர் வரிசையாக உட்காந்து வாங்குற ஃபிஷ்ஷை வந்து வெட்டி கொடுக்கறது அங்கேயே நடக்குது.
இது சூர மீன். சூர மீன் தான் இவர் வெட்டிட்டு இருக்காரு. சூர மீன் பார்த்தீங்க அப்படின்னா டியூனான்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஜப்பான்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மீனோட ரேட்டே பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்கும். பெரிய மீன்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பயங்கர ரேட்டு. நீங்கள் சில டிஸ்கவரி சேனல்ஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த வெளிநாட்டில் ஃபிஷர்மேன்லாம் பிடிக்கிறது பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு மீனும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு நூறு கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன் அங்கே பிடிக்கிறது, அதுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அந்த ஃபிஷ்லாம் பார்த்தீங்கன்னா. இது இங்கேயே பிடிச்சி இவங்களே வந்து நீட்டாக அவங்களுக்கு கட் பண்ணி பேக் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பக்கம் ஏதாவது டைம் கிடச்சிது அப்படின்னா ஒரு தடவை போய் பாருங்கள். ரொம்ப தூரம்லாம் இல்லை. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்களோ நேராக நாகர்கோவில் இறங்கிருங்க. நாகர்கோவில் இறங்கிட்டு அப்படின்னா நேராக தேங்காய்பட்டணத்துக்கும் அங்கேருந்து பஸ் இருக்குது, ஸ்ட்ரைட் பஸ் இருக்குது. அப்படி இல்லை thengapattanam பஸ் லேட் ஆகுது அப்படின்னா நீங்கள் ட்ரிவாண்ட்ரம் பஸ்ஸு, மார்த்தாண்டம் பஸ்லாம் நிறைய இருக்கும். அதில் இறங்கி மார்த்தாண்டத்தில் இறங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கேருந்து பக்கம்தான், ஈஸியாக போயிடலாம். அங்கே தேங்காய்பட்டினத்துக்கு ரெகுலராக பஸ் இருந்துகிட்டே இருக்கும். thengapattinam உள்ளே வந்தீங்கன்னா பக்கம்தான், நடந்தே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், உள்ளே போயிடலாம். ரொம்ப தூரம்லாம் கிடையாது. இவர் பாருங்க, வயசான மனுஷன். இந்த வயசுலேயும் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு தன்னோட லைஃப்பை வந்து பார்த்துக்கிறாரு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சோம்பேறி ஆகிக்கிறாங்க. படித்த வேலை கிடைக்கிறது இல்லை அதனால சொல்லிட்டு வீட்டில் வந்து உட்காந்துக்கிறாங்க. கிடைக்கிற வேலையை பண்ணணும். கிடைக்கிற வேலையை பண்ணோம் அப்படின்னா நமக்கு எப்பவுமே நம்ம ஒரு உழைப்பு போட்டோம் அப்படின்னா அதுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். எதுவுமே இல்லை நம்ம வீட்டில் உட்காந்துட்டே இருந்தோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் வீட்டிலே உட்காந்துட்டு இருக்க வேண்டியது. எப்பவுமே புதுசாக வந்து ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அது ஒரு அனுபவம் தான். எப்பவுமே நமக்கு ஆபத்து காலத்தில் அது வந்து உதவும். கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலைகள் உனக்கில்லை ஒத்துக்கொள்னு சொன்ன மாதிரி எதையா ஒரு தொழிலை கற்று வச்சிட்டோம் அப்படின்னா எந்த நேரத்தில் வேணாலும் அது வந்து உதவும். இந்த வயசான காலத்திலே பார்த்தீங்கன்னா அவர் எவ்வளோ பர்ஃபெக்டாக வேலை செய்கிறார் பாருங்க. ஃபிஷ்ஷெல்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக கட் பண்ணி கொடுத்து அதன் மூலமாக வர வருமானத்தை வச்சு அவர் குடும்பம் நடத்துறாரு. அந்த அளவுக்கு மனுஷன் பாருங்க எப்படி கை நரம்பெல்லாம் பாருங்க ஸ்ட்ராங்காக பக்காவாக இருக்குது. பெரியவர் வெட்டிட்டு இருக்கிறது வந்து சங்கரா மீன் நினைக்கிறேன். பொதுவிலே சூறையோட டேஸ்ட்டும் சங்கராவோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கும். சங்கரா மீன்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடலாம், அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த ஃப்ரெஷ் மீன்லாம் சாப்பிட்றது வந்து உண்மையிலே கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா ஒரு சில ஏரியாக்களில் வந்து ஃப்ரெஷ் மீன் கிடைக்கிறதே இல்லை. ஒரு மாதம் ஆன மீன்லாம் சில இடங்கள்ல வருது. மக்களும் அப்புறம் வேற வழி இல்லாமல் சாப்பிட்றாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் மீனுங்கிறனால அதனோட டேஸ்ட்டே வேற, அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மீன் டேஸ்ட் பிடிக்கும். சங்கரா மீன் பார்த்தீங்க அப்படின்னா கிளி மீன் சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே டேஸ்டாக தான் இருக்கும். வெட்டுறதுக்கே பாருங்க எவ்வளோ ஹார்டாக இருக்கு. இப்போ ரொம்ப ஐஸில் வச்சோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா லைஸாக வச்ச உடனே அப்படியே பிஞ்சிட்டு வந்துடும். இது பாருங்க, அவ வெட்டுறதுக்கே அவ்வளோ ஹார்டாக இருக்குது. மனுஷன் பரவாயில்ல, இந்த வயசுலயும் கஷ்டப்பட்டு குடும்பத்தை காப்பாத்துறாரு, சோம்பேறியா இருக்காம. சோம்பேறியா இருந்தோம் அப்படின்னாலே ஆபத்து. வாழ்க்கையில வந்து மனுஷன் முன்னேறதுக்கு பெரும் தடையா இருக்கிறது வந்து இங்கிலீஷ்ல சொல்ற மாதிரி லேசினஸ். சோம்பேறியா இருக்கவே கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வேலை செய்யணும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா வண்டி ஓடிட்டே இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, நின்றுச்சு அப்படின்னா துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதே போலதான் மனுஷனும் வேலை செஞ்சுட்டே இருந்தா அப்படின்னா பார்ட்ஸ் எல்லாம் நல்லா ஒர்க் ஆகும். இல்லை அப்படின்னா வண்டியை போல தான் உள்ள ஒவ்வொன்றா துருப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது ரெண்டுமே கிடைச்சிருக்கு போல இருக்கு. ஐல மீன் கிடைச்சிருக்கு போல இருக்கு. ஐல மீன் டேஸ்ட் பெரும்பாலும் நமக்கு பிடிக்காது. ஒரு சில பேர் ஐல மீன் விரும்பி சாப்பிடுவாங்க. பட் ஐல மீன் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுமாராக இருக்கும். நமக்கெல்லாம் பிடிச்சது பார்த்தீங்கன்னா வெள்ளை மீன் பிடிக்கும், அப்புறம் வாவலை, அப்புறம் நார்வேல வாழைன்னு சொல்லுவாங்க, அந்த மீன் நல்லா இருக்கும். நெத்திலியும் சூப்பராக இருக்கும். அப்போ மத்தி, சின்ன மத்தி இருக்கும், அதுவும் சூப்பராக இருக்கும், பொரிக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இப்போ அவங்க பிடிச்சிட்டு வர்றாங்க, இப்போ ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வர்றாங்கன்னு நினைக்கிறேன். இந்த போட்டில் என்ன மீன் கொண்டு வந்திருக்காங்கன்னு தெரியல, பார்க்கலாமா என்ன மீன் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு. நம்ம கேட்டால் ஒரு மீன் கூட தரமாட்டாங்க. அப்படியே நேராக எடுத்துட்டு போய் உள்ள ஏலம் போட்டு அங்கே தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்கும். சீசன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிஷ் வரும். அப்போ உங்களுக்கு ரேட் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அன்சீசன்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கிட்டுக்கு தான் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். மற்ற எல்லா மீனை விட ஸ்கிட்டுக்கும் நம்ம வஞ்சிரத்துக்கு தான் ரேட்டு ஜாஸ்தி. கடற்கரை ஒன்றும் அந்த அளவுக்கு பிளாஸ்டிக் கழிவுகள் நிறைய இருக்குது, பட் அந்த அளவுக்கு ஒன்றும் மோசம் இல்லை. தண்ணியும் பாருங்க பெரும்பாலும் நீட்டாக தான் இருக்கு. ஃபிஷர்மேன்ஸ் வந்து வந்துட்டே இருக்காங்க. நாங்கள் போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியும் ஒரு பதினோரு பன்னெண்டு மணி இருக்கும். அந்த டைம்ல தான் போனோம். அந்த டைம்லேயும் ஃபிஷர்மேன் வந்து வந்துட்டே தான் இருந்தாங்க. மக்கள் பாருங்க நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருப்பாங்க. அவங்க கொடுக்கவே மாட்டாங்க, கேட்டுட்டே இருந்தாலும் கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்க வேலையை தான் அவங்க பார்ப்பாங்க. இவர் என்ன மீன் கொண்டு வந்திருக்காரு, இவரும் அதுதான் போல இருக்குது, ஜிலேபி தான் போல இருக்குது, ஜிலேபி. அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டியூனா நிறைய பிடிச்சிருக்காங்க. அப்புறம் இப்போ பெரியவர் வெட்டிட்டு இருந்தாரு அந்த மீன் தான் சங்கரா, சங்கரா மீன் தான் அவங்கள பிடிச்சி கொண்டு வந்திருக்காங்க உங்களுக்கு. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா எடிட்டிங்க்கு, வாய்ஸுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகுது. இதெல்லாம் நம்ம டைம் எடுத்து தான் அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏன்னா நமக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவால தான் நம்ம இதை இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட முடியும். இல்லை நம்ம ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சு எந்த மாதிரி சப்போர்ட் இல்லாமல் நமக்கு வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இதில் முரலும் பிடிச்சிருப்பார் போல தெரியுது. முரலு அப்புறம் மஞ்சப்பாறையும் சிக்கியிருக்கும் போல தெரியுது. நிறைய வெரைட்டி வந்து இவருக்கு இந்த ஃபிஷர்மேனுக்கு சிக்கியிருக்குது. இப்போ இவருக்கு இன்னைக்கு நல்ல லாபம் தான் நினைக்கிறேன். ஓகே மக்களே, thanks for வாட்சிங்.